Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ratchagar yesu ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
கர்த்தர் தாமே இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிலே கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்கு பத்து.
கர்த்தர் தாமே இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிலே கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்கு பத்து.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆம் பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகத்திலே இப்படியாக நாம் பார்க்கிறோம்.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
கர்த்தரை தேடும் பொழுது நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஆம் பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகத்தில் இப்படியாக நாம் பார்க்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே நாம் கண் விழித்து எழும் பொழுது கர்த்தரை நோக்கி நம்முடைய விண்ணப்பங்களை வைத்து கர்த்தரை தேடும் பொழுது அந்த நாள் முழுவதும் பெருக்கமான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
கர்த்தரை தேடும் பொழுது நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே நாம் கண் விழித்து எழும் பொழுது கர்த்தரை நோக்கி நம்முடைய விண்ணப்பங்களை வைத்து கர்த்தரை தேடும் பொழுது அந்த நாள் முழுவதும் பெருக்கமான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
பிரியமானவர்களே, நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. இது கர்த்தர் கொடுக்கிறதான வாக்குத்தத்தம். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
பிரியமானவர்களே, நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது.
பிரியமானவர்களே, காலை எழுந்தவுடன் கண் விழித்தவுடன் முதலாவதாக வேத வசனங்களை வாசித்து கர்த்தரை தேட வேண்டும்.
இது கர்த்தர் கொடுக்கிறதான இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, காலை எழுந்தவுடன் கண் விழித்தவுடன் முதலாவதாக வேத வசனங்களை வாசித்து கர்த்தரை தேட வேண்டும்.
பிரியமானவர்களே, இப்படியாக நாம் அனுதினமும் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி வழிநடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை.
பிரியமானவர்களே, இப்படியாக நாம் அனுதினமும் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி வழிநடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை.
கண்களை மூடி ஜெபிக்கலாம். துதிகளின் மத்தியிலே வாசமாய் இருக்கிறதான எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நல்ல நாளுக்காய் இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
கண்களை மூடி ஜெபிக்கலாம். துதிகளின் மத்தியிலே வாசமாய் இருக்கிறதான எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, அந்த நல்ல நாளுக்காய் இந்த நல்ல வேளைக்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம்.
கொடுத்த இந்த நல்ல வாக்குத்தத்தத்துக்காய் நன்றி ராஜா. தேவரீர், நாங்கள் உம்மை தேடும் பொழுது எங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம்.
கொடுத்த இந்த நல்ல வாக்குத்தத்தத்துக்காய் நன்றி ராஜா. தேவரீர், நாங்கள் உம்மை தேடும் பொழுது எங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம்.
இப்படியாக கர்த்தாவே நாங்கள் உம்மை தேடுகிறோம். காலை வேளையிலே, அதிகாலை வேளையிலே கர்த்தாவே நாங்கள் உம்மை தேடி வருகிறோம்.
இப்படியாக கர்த்தாவே நாங்கள் உம்மை தேடுகிறோம்.
இந்த நாள் முழுவதும் எங்களை பெருக்கமான ஆசீர்வாதத்தினால் காத்துக்கொள்ளும்.
காலை வேளையிலே, அதிகாலை வேளையிலே கர்த்தாவே நாங்கள் உம்மை தேடி வருகிறோம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பனிரெண்டு மாதங்கள் ஆசீர்வாத நன்மையினால் கடந்து வரும்படியாக நீர் எங்களுக்கு கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இந்த நாள் முழுவதும் எங்களை பெருக்கமான ஆசீர்வாதத்தினால் காத்துக்கொள்ளும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பன்னிரண்டு மாதங்கள் ஆசீர்வாத நன்மையினால் கடந்து வரும்படியாக நீர் எங்களுக்கு கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இன்னும் கொஞ்ச நாளிலே புதிய ஆண்டை காணப்போகிறோம். இப்படியாக கர்த்தாவே இந்த ஆண்டு இறுதியிலே எங்களை வழிநடத்தின தேவனுக்கு நன்றி சொல்லும்படியாக இந்த நேரத்திலே வந்திருக்கிறோம்.
இன்னும் கொஞ்ச நாளிலே புதிய ஆண்டை காணப்போகிறோம். இப்படியாக கர்த்தாவே இந்த ஆண்டு இறுதியிலே எங்களை வழிநடத்தின தேவனுக்கு நன்றி சொல்லும்படியாக இந்த நேரத்திலே வந்திருக்கிறோம்.
நீரே எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கிருபை எங்களுக்கு முன்பாக செல்லட்டும். உம்முடைய நன்மையும் கிருபையும் எங்களுக்கு பின்தொடரட்டும் ராஜா.
நீரே எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கிருபை எங்களுக்கு முன்பாக செல்லட்டும்.
நாங்கள் உம்மை தேட வேண்டும். நாங்கள் தேடுகிற தேவன் நீர்.
உம்முடைய நன்மையும் கிருபையும் எங்களுக்கு பின்தொடரட்டும் ராஜா.
நீர் எங்களை காண்கிற தேவன். ஆம் தகப்பனே, நீர் எங்களை காண்கிற தேவன்.
நாங்கள் உம்மை தேட வேண்டும். நாங்கள் தேடுகிற தேவன் நீர். நீர் எங்களை காண்கிற தேவன்.
ஸ்தோத்திரம். நீரே எங்களை கண்ணோக்கி பார்க்க வேண்டுமாய் செபிக்கிறேன்.
ஆம் தகப்பனே, நீர் எங்களை காண்கிற தேவன்.
துதி கனம் மகிமை உமக்கு செலுத்துகிறேன்.
ஸ்தோத்திரம். நீரே எங்களை கண்ணோக்கி பார்க்க வேண்டுமாய் செபிக்கிறேன்.
இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.